நீதியுள்ள நியாயாதிபதியே, எங்கள் நன்மைக்கு பலன் தருகிறவரே, உமக்கு நன்றி. உண்மை உள்ளவனை உயர்த்துபவரே, உயிரை தந்து காப்பவரே, உமக்கு நன்றி. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 7ஆம் அதிகாரம். தாவீது ராஜா ஜெபம் செய்கிறார். கர்த்தாவே, என் சத்துருக்கள் பெருகி இருக்கிறார்கள். கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன், என்னை காப்பாற்றும். என்னை துன்பப்படுத்துகிற எல்லோருக்கும், எனக்கு தீமை செய்கிறவர்கள், என்னை வேதனைப்படுத்துகிற எல்லோரிடத்திலிருந்தும் என்னை காப்பாற்றும். அவர்கள் சிங்கம் பிடித்து கொண்டு போவது போல என்னை பிடித்து என்னை காப்பாற்ற யாரும் இல்லை என்றால் அவர்கள் அழித்து போடுவார்கள், என்னை அவர்கள் அழித்து விடுவார்கள். அப்படி நடக்காதபடிக்கு நீர் என்னை காப்பாற்றும், அவர்கள் கையில் என்னை விட்டு விடாதேயும், என்னை காத்து கொள்ளும் என்று ஜெபிக்கிறார். தாவீது ராஜா மேலும் ஜெபிக்கிறார். கர்த்தாவே, நான் என்னோடு சமாதானமாய் இருந்தவனுக்கு நான் தீமை செய்திருந்தால், எனக்கு ஒரு தீங்கும் செய்யாமல் என்னை நம்பி என்னோடு சமாதானமாய் நிம்மதியாய் இருந்தவர்களுக்கு நான் ஏதாவது தீமை செய்திருந்தால், அப்படி ஏதாவது நான் செய்திருந்தேனா? அப்படி செய்திருந்தாலோ, அல்லது காரணம் இல்லாமல் என் சத்ருவானவனுக்கு, எந்த காரணமும் இல்லாமல் எனக்கு எதிரியாய் இருப்பவனுக்கு நான் போய் கொள்ளையிட்டேனா? எனக்கு எந்த தீங்கும் செய்யாதவர்களுக்கு நான் போய் அவர்களுக்கு நான் தீங்கு செய்திருந்தால், அப்படி நான் ஏதாவது செய்திருந்தால், என்னோடு சமாதானமாயிருந்தவர்களுக்கு நான் தீமை செய்திருந்தாலும், காரணம் இல்லாமல் எந்த தீமையும் செய்யாத என் சத்ருவுக்கு நான் போய் கொள்ளையிட்டு அவர்களுக்கு துன்பத்தை கொடுத்திருந்தாலும், அப்படி ஏதாவது நான் செய்திருந்தால் என்னை நீர் தண்டியும், நான் உம்முடைய தண்டனையை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்படி நான் செய்திருந்தால் என் எதிரி என்னை பிடித்து என் பேரை கெடுத்து, அதாவது எனக்கு அவ பெயர் உண்டு பண்ணினாலும் பரவாயில்லை, என்னை பிடித்து என்னை கொன்று போட்டாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் அப்படி ஏதாவது செய்தேனா? நான் நீதி தவறி நடந்தேனா? இல்லையே ஆண்டவரே, நான் ஒரு தீமையும் செய்யவில்லை, நீதி தவறவில்லை என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். கர்த்தாவே, என்னுடைய எதிரிகள் எப்படி வருகிறார்கள் பாருங்கள், என்னை எப்படியெல்லாம் துன்பப்படுத்துகிறார்கள், அவர்கள் எப்படியெல்லாம் பேசுகிறார்கள், எவ்வளவு அவமானப்படுத்துகிறார்கள், எனக்கு எவ்வளவு கேடு செய்கிறார்கள், என்னால் தாங்க முடியவில்லையே. இவ்வளவையும் பார்த்து கொண்டிருக்கிற நீர் எவ்வளவு கோபமாய் இருப்பீர். அந்த கோபத்தோடு எழுந்து வாரும் சுவாமி, எனக்காக வந்து அவர்களோடு யுத்தம் செய்யும், என்னை நீர் காப்பாற்றும். நியாய தீர்ப்பை நியமித்து வைத்திருக்கிறீரே, நியாய தீர்ப்பு செய்ய போகிறீரே. அவர்கள் எவ்வளவு மூர்க்கமாய் இருக்கிறார்கள் என்று பாரும், அவர்கள் எவ்வளவு கொடுமையாய் என்னிடத்தில் நடந்து கொள்கிறார்கள் என்று பாரும். நீர் எவ்வளவு கோபமாய் இருக்கிறீர் என்று எனக்கு தெரியும். நான் ஒரு தவறும் செய்யவில்லை, அவர்களோ என்னை மிகவும் கடுமையாக கொடுமையாக நடத்துகிறார்கள். இதையெல்லாம் பார்த்து நீர் கோபமாய் இருக்கிறீர். அந்த கோபத்தோடே வாரும், என்னை காப்பாற்றும், அவர்களுக்கு நீதி செய்யும். நியாய தீர்ப்பை நீர் வைத்திருக்கிறீரே, அந்த நியாய தீர்ப்பை கொடும் என்று தாவீது ராஜா ஜெபிக்கிறார். ஜன கூட்டம், ஜனங்களெல்லாம் உம்மை சூழ்ந்து கொள்வார்கள். மீண்டும் உன்னதத்திற்கு எழுந்தருளும், எழுந்தருளும் ஆண்டவரே என்று சொல்லுகிறார். கர்த்தர் ஜனங்களுக்காக நியாயம் செய்வார். கர்த்தர் நீதி உள்ளவர், நியாயத்தின்படி ஜனங்களுக்கு அவரவர் செய்த நன்மை தீமைக்கு பலன் தருகிறவராய் இருக்கிறார். அப்படி இருக்கிறவரே, எனக்கு என்னுடைய நீதியின்படி எனக்கு நியாயம் செய்யும். நான் எவ்வளவு நேர்மையாய் நடந்திருக்கிறேன், நீதியின் பாதையில் நடந்திருக்கிறேன், நான் அக்கிரமம் செய்யவில்லை, நான் அநியாயம் செய்யவில்லை, நீதியாய் நடந்திருக்கிறேன். நான் செய்த நீதிக்கு எனக்கு பலன் தாரும் என்று கேட்கிறார். அப்படி என்றால் இவர் எவ்வளவு உத்தமமாய் வாழ்ந்திருக்கிறார். தாவீது ராஜா உத்தமமாய் வாழ்ந்தவர்களே அப்படி கேட்க முடியும். கர்த்தாவே, நான் நீதி செய்திருக்கிறேன், என் நீதிக்கு பலன் எங்கே? நான் இவ்வளவு நன்மை செய்திருக்கிறேனே, நான் இவ்வளவு நன்மை செய்திருக்கிறேன், நீதியாய் நடந்திருக்கிறேனே, அதற்கு ஏற்ற பலனை எனக்கு கொடும் என்று தாவீது ராஜா ஜெபிக்கிறார். நாமும் நீதியாய் நடந்தால் இப்படி ஜெபிக்கலாம். இப்படி ஜெபித்தால் கண்டிப்பாக நிச்சயம் ஆண்டவர் நமக்கு தருவார். நம்மளுடைய நீதி நியாயத்தின்படி நாம் நடக்கிற வழிகள் நமக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். என்னில் உள்ள உண்மையின்படி எனக்கு நியாயம் செய்யும். நான் எவ்வளவு உண்மையாய் நடந்தேனோ அதற்கேற்ற பலனை எனக்கு கொடும் என்று ஜெபிக்கிறார். பொல்லாங்கனுடைய பொல்லாப்பை ஒழிய பண்ணும். தீமை செய்கிறவர்களுடைய பொல்லாப்பு ஒழியட்டும், அது அழிந்து போகட்டும். அப்படிப்பட்டவர்களுடைய திட்டங்கள் எல்லாம் நிறைவேறாமல் போகட்டும். பொல்லாங்கனை ஒழிந்து போக பண்ணும். நீதிமானை காத்தருளும், நீதிமானை ஸ்திரப்படுத்தும் என்று சொல்லுகிறார். நீதிமானை நன்றாக பலப்படுத்தும், அவருடைய வாழ்க்கையில் அவர் நிலைத்திருக்கும்படி செய்யும் என்று தாவீது ராஜா ஜெபிக்கிறார். நீதியுள்ள தேவனாயிருக்கிற நீர் மனிதனுடைய இருதயங்களை, மனிதனுடைய உள்ளத்தில் என்னென்ன நினைக்கிறார்கள், நன்மை நினைக்கிறார்களா, தீமை நினைக்கிறார்களா, அவர்கள் இருதயத்தில் சூது இருக்கிறதா, கபடமாய் இருக்கிறார்களா, உண்மையாய் இருக்கிறார்களா என்பதையெல்லாம் நீர் ஆராய்ந்து பார்க்கிற தேவன். உள்ளங்களை ஆராய்ந்து பார்த்து நீர் பதில் தருகிறவர். அப்படிப்பட்டவரிடத்தில் நீ உம்மிடத்தில் என்னுடைய கேடகம் இருக்கிறது, என்னுடைய பாதுகாப்பு நீராய் இருக்கிறீர்.
என் இருதயத்தை நன்கு நீர் அறிந்திருக்கிறீர், உம்மால் பார்க்க முடியும், அதனால் எனக்கு சந்தோஷம் உண்டு. நீர் என் இருதயத்தை பார்க்கிறீர், நிச்சயம் என்னை பாதுகாப்பீர் என்று நம்பிக்கையோடு சொல்லுகிறார். தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. தேவன் நீதியுள்ளவர். அவர் மிகவும் நீதியுள்ள ஒரு நியாயாதிபதியாய் இருக்கிறார், ஜட்ஜாய் இருக்கிறார். அவர் நீதிபதி, நீதியாய் நியாயம் தீர்ப்பார். தினந்தோறும் பாவிகளின் மேல் சினம் கொள்ளுகிற தேவன். தினந்தோறும் பாவியை பார்த்து தினந்தோறும் கோபம் கொள்வார். பாவம் செய்கிறவனை பார்த்தால் அவருக்கு கோபம் வரும். இது தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். அதை நாம் தெரிந்து கொண்டு கர்த்தரை கோபமூட்டக்கூடாது. பாவம் செய்தால் கர்த்தருக்கு கோபம் வரும். நாம் செய்கிற பாவங்கள் கர்த்தரை கோபமூட்டுகிற செயலாய் இருக்கும். அதனால்தான் பூமியின் ஜனங்கள் செய்கிற பாவங்கள் கொள்ளை நோயாகவும் யுத்தங்களாகவும் பஞ்சங்களாகவும் வந்து பூமியை அங்கங்கு அழித்து கொண்டிருக்கிறது. இயற்கை சீற்றங்களுக்கு காரணமே கர்த்தருடைய கோபம். அந்த கர்த்தருக்கு ஏன் கோபம் வருகிறது? நாம் செய்கிற பாவங்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள் இவைகளே. அப்படி ஒரு மனிதன் பாவம் செய்து அக்கிரமம் செய்து கர்த்தரை கோபமூட்டி கொண்டிருந்தால் அவர் தண்டிப்பார். அவர் தம் வில்லை நாணேற்றுவார். அப்படி என்றால் அவர் கஷ்டத்தை, தண்டனை கொடுப்பார் என்று பொருள். கர்த்தர் மூன்று விதங்களில் மனித குலத்தை தண்டிக்கிறார். முதலில் கொள்ளை நோயை கொடுக்கிறார், பஞ்சத்தை அனுப்புகிறார், பட்டயத்தை அனுப்புகிறார். இப்படி, அதாவது முதலில் பட்டயம் வரும், யுத்தங்கள் வரும். யுத்தங்கள் ஓய்ந்த பின்பு அந்த யுத்தத்தின் நிமித்தம் கொள்ளை நோய்கள் வரும். இந்த மூன்றும் கர்த்தருடைய பட்டயமாய் இருக்கிறது. அவர் மனிதனை தண்டிக்கிற விதங்கள் இவை. மனிதனுக்கு வரும் துன்பங்கள் இந்த மூன்று வகையாக பிரிக்கலாம். அது தனி மனிதனாயிருந்தாலும் சரி, தேசமாயிருந்தாலும் சரி, ஒட்டு மொத்த மனித சமுதாயமாய் இருந்தாலும் சரி, இந்த மூன்று விதங்களில் கர்த்தர் தண்டிக்கிறார். கர்த்தரிடம் நாம் மனம் திரும்பி விட்டால் நாம் காப்பாற்றப்படுவோம். அதற்காக பொறுமையோடு அவர் காத்திருக்கிறார். அவர் பொறுமையை பயன்படுத்தி கொண்டு நாம் மனம் திரும்புவது நமக்கு நல்லது. கர்த்தரை கோபமூட்டுகிற மனிதன், கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிற மனிதன், அவன் கர்ப்பம் தரித்து அக்கிரமத்தை பெறுவானாம். அதாவது அதற்கு விளைவாக அவனுக்கு அக்கிரமம் நடக்கும், அவன் வாழ்க்கையில் நடக்கும், அந்த தேசத்திற்கு நடக்கும், அல்லது பூமிக்கே நடக்கும். நாம் கர்த்தரை கோபமூட்டிக் கொண்டே இருந்தால் நமக்கு பேரழிவுகள் வரும் என்பதே இதன் பொருள். தீவினை செய்து அதனால் பொய்யை பெறுகிறான். தீவினையை கர்ப்பம் தரித்து பொய்யை பெறுகிறான். இந்த தீமை செய்வது, பொய் பேசுவது, அக்கிரமம் செய்வது, இதனால் நமக்கு தண்டனையே வரும். இவைகளெல்லாம் நமக்கு அப்படியே திரும்பி வந்துவிடும். இப்படிப்பட்ட காரியங்களை செய்யக்கூடாது. கர்த்தருக்கு கோபமூட்டுகிற செயல் என்பது எப்படிப்பட்டதாம்? ஒருவன் குழி வெட்டுவது போல மண்ணை தோண்டி குழியை வெட்டுகிறான். அவன் வெட்டின குழியில் அவனே விழுவான். அதாவது அடுத்தவர்களுக்காக தீமை செய்கிறவன் அவனுக்கு தனக்கு தானே குழி வெட்டுவதற்கு சமம். அந்த குழியில் அவனே விழுந்து விடுவானாம்.
இது தேவையா? புத்தி உள்ளவர்கள் செய்கிற காரியம் அல்ல. நாம் மற்றவர்களுக்கு தீமை செய்கிறோம், அவர்களை துன்பப்படுத்துகிறோம் என்று நினைத்து கொண்டு அதை செய்து அடுத்தவர்களுக்கு தீமை செய்து, முக்கியமாக கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தீமை செய்து அதில் சந்தோஷப்படுகிறவன் முழு முட்டாள். அவன் வெட்டின குழியில் அவனே விழுவான். அவன் செய்த தீமைகள் அவனுக்கே வந்து சேரும் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் செய்த தீவினை அவன் தலையின் மேல் இறங்கும். அவன் செய்த கொடுமை அவன் உச்சந்தலையில் இறங்குமாம். அவன் செய்கிற எல்லா தீமைகளும் அவன் செய்கிற அநியாயங்களும் அவன் தலைக்கே திரும்பி வரும். அவன் வெட்டின அடுத்தவர்களுக்கு அவன் வெட்டின குழியில் அவனே விழுந்து சாவான் என்பதே உண்மை. யாருக்கும் நாம் தீமை செய்ய நினைக்க கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, நீதியாய் நடப்பவர்களுக்கு, ஒரு பாவமும் செய்யாதவர்களுக்கு தீமை செய்ய நினைத்தால் அந்த தீமை அடுத்தவர்களுக்கல்ல, அது அவர்களுக்கே வந்து சேரும் என்று வேதம் சொல்லுகிறது. நான் கர்த்தரை துதித்து பாடுவேன். அவருடைய நீதியின்படி நான் அவரை துதித்து பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். அவர் எவ்வளவு நீதி உள்ளவர். அவர் நீதியாய் நியாயந்தீர்க்கிற தேவனாயிருக்கிறார். அவரை நான் துதித்து பாடி மகிழ்ந்திருப்பேன். அவர் நீதியை சொல்லி நான் சமாதானமாய் இருப்பேன். புகழ்ந்து பாடுவேன். கர்த்தருக்கு கீர்த்தனம் பாடுவேன். அவர் நீதி அவ்வளவு பெரியது. அவர் நீதியாய் நியாயந்தீர்க்கிறவர். அவர் மிகவும் நல்லவர். அவர் ஒருபோதும் அநியாயக்காரரையும் அக்கிரமக்காரர்களையும் பிறர்க்கு தீமை செய்கிறவர்களையும் அவர் விட்டுவிட மாட்டார். அந்த தீமை அவர்களுக்கே வரும்படி செய்து நீதியாய் நியாயம் தீர்க்கிற தேவனாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படியாக கர்த்தர் நமக்கு பரிசுத்த ஆவியானவரே இந்த வார்த்தைகளை எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவர் நீதியுள்ளவர். நாமும் அவருடைய நீதியின்படி வாழ்வோம். அவருடைய கிருபைக்கு நாம் ஆயத்தமாய் இருப்போம். நீதியின் பாதையை தரித்துக் கொள்வோம். தாவீதையா சொல்லுகிறார், என் நீதியின்படி எனக்கு பலன் தாரும் என்று. நாம் நீதிமானாய் நடந்தால் நாமும் இப்படி ஜெபிக்க முடியும். நாம் அக்கிரமம் செய்து கொண்டு கர்த்தாவே நீதியின்படி எனக்கு தாரும் என்றால் அக்கிரமம் பதிலுக்கு பதில் வரும். பாவம் செய்தவர்களால் அப்படி கேட்க முடியாது. அதனால் நாம் நீதியாய் வாழ்ந்து கர்த்தருடைய நீதியை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் பெரியவர், அவர் கிருபை உள்ளவர், நிச்சயம் நம்மை காப்பார் எல்லா சூழ்நிலைகளையும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.